கோவில்களை நிர்வாகத்தை விட்டு அறநிலைத்துறை வெளியேற கோரி இந்து முன்னணி கண்டன ஆர்ப்பாட்டம், அறுபத்தி ஐந்து பேர் கைது. கோவில் நிர்வாகத்தை விட்டு அறநிலைத்துறையினர் வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்து முன்னணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அறுபத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். தமிழகத்தில் கோவில் நிலங்களில் வரும் வருவாய் முழுமையாக கோவில்களுக்கு சென்றடைவதில்லை, கோவில் நிலங்கள் பாதுகாக்கப்படவில்லை என்பதை வலியுறுத்தி இந்து முன்னணி மாநிலம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பழைய நகராட்சி அலுவலகம் முன்பு நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கோட்ட செயலாளர் கோவிந்தராஜ் தலைமை தாங்கினார். அறநிலைத்துறை கெனதனி வாரியம் அமைக்க வேண்டும் உள்பட பல்வேறு கண்டன கோஷங்களை கதிரேசன் எழுப்பினார். மாவட்ட நிர்வாகிகள் தவமணி, பாலு, சங்கிலித்துறை உள்பட ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். தாராபுரம் போலீசார் தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அறுபத்தி ஐந்து பேரை கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர்.
ஏறுவங்க ஏறிக்கங்க, ஏறுவங்க ஏறிக்கங்க. அண்ணா ஏறிங்கண்ணா.